Karthik Deepa serial நாளைக்கு ஒரு வேறு லெவல் promo வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்தி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே மொத்த குடும்பமும் எல்லாரும் ஹாலில் இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து தீபா மட்டும் அங்கே இல்லை. அவங்க வந்து வெளியில் கோவில்லேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம அபிராமி அம்மா கிட்ட. அம்மா, நாளான்னைக்கு ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் வைக்கலான்ட்டு இருக்கேம்மா நம்ம வீட்டில் அப்படின்னோடனே, தாராளமாக வை கார்த்தி, அப்படி என்ன ஃபங்க்ஷன் வைக்க போகிறேன், யாருக்காக அப்படின்னு சொன்னோன்னே, தீபாக்காக தாம்மா, தீபாவுக்கு நாளான்னைக்கு பர்த்டேம்மா, அதனால் வந்து நான் கிராண்டாக கொண்டாடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அபிராமி அம்மா வந்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க. ஆனாலும் வெளியில் காட்டிக்காமல் வந்து அசால்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. சரிப்பா, உனக்கு அதுதான் சந்தோஷம்னா நீ தாராளமாக கொண்டாடு அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சி வந்து அப்பாடா, கார்த்தி வந்து பிறந்தநாள், தீபா பிறந்த நாள்னு தெரிஞ்சிருக்கு, ஃபங்க்ஷன் வேறு கொண்டாடுறாங்க. அந்த சமயத்தில் தீபா வந்து உண்மையை சொன்னான்னா கார்த்தி வந்து நிச்சயம் ஏற்றுப்பார் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷத்தில் இருக்காங்க நம்ம மீனாட்சி. அதே சமயத்தில் இந்த பக்கம் இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளுக்கு வந்து ஃபங்க்ஷன் வேறு ஏன் பிறந்த நாள் கொண்டாடணுமா அப்படின்ட்டு ஐஸ்வர்யா வழக்கம் போல் கடுப்பாகி பேசிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளேயே. கரெக்டாக வந்து அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்னொருத்தரும் வரப்போகிறாங்க ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, யார் கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னா பல்லவி வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க கார்த்தி. அதை கேட்ட அடுத்த செகண்ட் வந்து மீனாட்சி வந்து ஆடி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஐயோ, அப்போ கார்த்தி வந்து பல்லவிங்கிறவங்களை வர வைக்கிறாங்கன்னா யாரோ ஒருத்தவங்க டூப்ளிகேட்டாக வந்து மறுபடியும் கார்த்திகிட்ட பல்லவின்னு பொய் சொல்லி ஏமாற்றிருக்காங்களா, இல்லை உண்மையிலே கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு தெரியாமல் குழப்பத்தில் வந்து ஃபேஸில் வந்து ரியாக்ஷன் காட்டுறாங்க. ரியாக்ஷன் காட்டினோன்னே கார்த்தி வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே உனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு அபிராமி அம்மா பல்லவியை வந்து நானும் நேரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், அவள் தான் முகத்தை காட்டாமல் பாடுறான்னு சொல்லி நிச்சயமாக முகத்தையும் காட்டுவாங்கன்னு கார்த்தி வந்து அதிரடியாக பேச ஆரம்பித்தோடனே இந்த பக்கம் மீனாட்சி வந்து ரியாக்ஷன் காட்டுறப்ப கரெக்டாக கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அண்ணி என்ன நீ ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனாட்சியை கேட்க ஆரம்பிக்கிறாங்க கார்த்தி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி அப்படின்னு சொன்னோன்னே, ஆக மொத்தத்தில் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, இதில் ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரியுது. சரி, ரெண்டு பேரும் ஒரு டீமாக இருந்திருக்கீங்க, எத்தனை ட்ரிப்பு பல்லவியை பிடிக்கணும்னு அழைச்சிருக்கேன், ஒரு தடவை கூட நீங்களும் சொல்லலையா நீன்னு கார்த்தி வந்து மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து தீபா வந்து கரெக்டாக வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகுறாங்க. என்ட்ரி ஆனோடனே இந்த விஷயம் எதுவும் தெரியாது. கார்த்தி வந்து டக்குன்னு தீபாவை பார்க்குறாங்க. கார்த்தி வந்து என்ன ஆச்சு அப்படின்னு, ஏன் லேட்டு, எங்கெங்க போயிட்டீங்க, ஆளையே காணும், லேட் ஆயிடுச்சு அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை சார், வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் வந்து ரெடி ஆகுங்க, நாளான்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாப்புல. அப்படிங்களா சார் சரின்னு கேஷுவலாக தீபா வந்து சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் காஃபி எடுத்துகிட்டு ரெடி பண்ணுறாங்க. கார்த்தி மாடிக்கு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து தீபா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நாளான்னைக்கு ஃபங்க்ஷனுங்கிறான், என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன், என்னத்தை கேட்க, ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், நாளான்னைக்கு தான் உன் பிறந்த நாள், உன் பிறந்த நாளை தான் கொண்டாடுறதுக்காக வந்து அபிராமி அம்மா கிட்ட சொல்லி எல்லா ஃபங்க்ஷன் அத்தையிலேருந்து எல்லாருக்கும் ரெடி பண்ணி பெரிய கிராண்டாக கொண்டாட போகிறானா. அப்படியாக்கா, நான் இது வரைக்கும் என் ஃபங்க்ஷனை வந்து கிராண்டாக கொண்டாடினதே இல்லை. அது கூட பரவாயில்ல, அதோட பல்லவின்னு ஒருத்தி யாரோ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி பாட வைக்க போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. அதுதான் எனக்கு புரியலை. யாரோ மறுபடியும் என் கார்த்தியை ஏமாத்துறாங்களா இல்லையா என்னன்னு தெரியல அப்படின்னோடனே, எனக்கா இது புது பிரச்சனையாக இருக்குங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ சூப்பராக முடிக்கிறாங்க.